ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்காக தீவிரமாக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்திய அணியில் சில அதிரடியான மாற்றங்களை பண்ணியிருக்காங்க கேப்டன் rohit sharmaவும் தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் அவர்களும். இதன் மூலமாக தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடரை இதற்கு முன்னாடி இந்திய அணி வெல்லும் போது அணியில் இருந்த ஒரு முக்கியமான வீரர் தற்போது இந்திய அணியில் ஒரு அங்கமாக தற்போது முக்கிய பங்காற்ற வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது 15 வீரர்கள் கொண்ட ஸ்குவாட்லையும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. முக்கியமான சீனியர் வீரர் தற்போது வெளியில் போகிறாங்க, மற்றொரு இளம் வீரருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். பிப்ரவரி 19 முதல் பாகிஸ்தானில் தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் துவங்க இருக்குது. இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் விளையாடுவதற்கு பாகிஸ்தானுக்கு செல்ல முடியாது அப்படின்னு மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால துபாயில் தற்போது இந்திய அணி போட்டிகள் மட்டும் நடத்தப்படும். இந்திய அணி ஃபைனலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா இந்திய அணி விளையாடும் ஃபைனலும் துபாயில் நடைபெறும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த ஸ்குவாடில் 15 பேர் கொண்ட வீரர்களில் bumrahவுக்கு காயம் ஏற்பட்டதன் காரணத்தினால அவருக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா அவர்கள் சேர்க்கப்பட்டாங்க. நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய வருண் சக்கரவர்த்தியை அணியில் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு jaiswal அவர்களை தற்போது வெளியில் உட்கார வச்சிருக்காங்க. இந்த நிலைமையில தான் துபாய் போன்ற மைதானங்களில் நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய அந்த மைதானத்தில் அதிகமான அனுபவம் கொண்ட ஒரு பேட்ஸ்மேன் தேவை அப்படின்ற ஒரு காரணத்தினால கௌதம் கம்பீர் அவர்களை தாமாக முன் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களை அணிக்குள்ளே எடுப்பதற்கு தற்போது சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. rohit sharma அவர்கள் பரிந்துரையின் பேரில் இந்த ஒரு முடிவு தற்போது எடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாது virat kohli அவர்கள் தற்போது தனிப்பட்ட காரணங்களால் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் விளையாடுவது சந்தேகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு லண்டனில் குடியேறுவது தொடர்பான சில வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. தனிப்பட்ட காரணங்களால் தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் என்னால் முழுமையாக பங்கேற்க முடியாது அப்படின்னு virat kohli அவர்கள் பிசிசிஐக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. இதன் காரணத்தினால தற்போது அவருடைய முடிவை ஏற்றுக்கொண்டு இளம் வீரரான ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களை தற்போது துபாய்க்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்க இந்திய அணி. அது மட்டும் இல்லாது இவங்க ஐபிஎல் தொடர் குவாரண்டைன் டைமில் பார்த்தீங்கன்னா துபாயில் நடக்கும்போது அங்கு தான் இவர் தன்னுடைய முழு பேட்டிங் திறமையை வெளிப்படுத்தி சிஎஸ்கே அணி கோப்பையை வெல்வதற்கு ஒரு முக்கியமான வீரராக இருந்து இவங்க ஆரஞ்சு கேப்பையும் கைப்பற்றியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய பேட்டிங் இந்திய அணிக்கு இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாது தற்போது பேக்கப் பவுலராக துபாய் மண்ணில் ஐபிஎல் தொடரில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண தமிழக வேகப்பந்து வீச்சாளர் டி நடராஜன் அவர்கள் தற்போது இந்திய அணியோடு அழைத்து செல்லப்பட இருக்காங்க. டெத் ஓவரில் இவங்க இந்திய அணிக்கு கை கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இவங்க தற்போது இந்திய அணியுடைய ஸ்குவாடில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது கௌதம் கம்பீர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆலோசனை தான் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது சாம்பியன்ஸ் டிராபி போன்ற தொடரை இந்திய அணி கைப்பற்றும் போது கேப்டனாக இருந்த மகேந்திர சிங் தோனி தற்போது இந்திய வீரர்களோடு உடன் இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாது வீரர்கள் ஒற்றுமையாக இருப்பதற்கு தோனி போன்ற ஒரு தலைவர் அணியில் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தற்போது மகேந்திர சிங் தோனி அவர்களை இந்திய அணியுடைய மென்டரா நியமிப்பதற்கு தற்போது பிசிசிஐ கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க கௌதம் கம்பீர். இது தொடர்பாக தற்போது பிசிசிஐயும் தோனி அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. தோனி அவர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா இதற்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. இன்னும் ஓரிரு நாட்களில் இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.